தென்காசி மாவட்ட பூப்பந்தாட்ட கழகம் மற்றும் தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழகத்தினர் இணைந்து தென்காசியில் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் பூப்பந்தாட்ட போட்டிகள் இன்று துவங்கி இரண்டு நாட்கள் தென்காசி ஐசிஐ அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெறுகிறது. தென்காசி மாவட்ட பூப்பந்தாட்ட கழகம் மற்றும் மாநில பூப்பந்தாட்ட கழகத்தினர் இணைந்து மாநில அளவிலான பூப்பந்தாட்ட அறுபத்தி ஒன்பதாவது ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவிலும் எழுபதாவது பெண்கள் பிரிவுக்கான ஜூனியர் போட்டிகள் தென்காசி ஐசிஐ அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இன்று துவங்கி நாளை வரை இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. அளவிலான இந்த போட்டிக்கு பூப்பந்தாட்ட கழக மாநில தலைவர் நடேசன் தலைமை வகித்தார். செயலர் விஜய் முன்னிலை வகித்தார். தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருந்து பங்கேற்ற தொன்னூறு அணி வீரர்களை அறிமுகம் செய்ததுடன் விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார்.
என்ட்ரி ஃபார்ம் கொடுக்காத அணிகள் உடனடியாக வந்து என்ட்ரி ஃபார்ம் கொடுத்து.
மாநில பூப்பந்தாட்ட கழக தலைவர் மரியாதைக்குரிய திரு A K doctor A K Natesan அவர்கள் சால்வினை அணித்து Salute. Order.
State Championship രണ്ടായിരത്തി ഇരുപത്തിനാല് ഇരുപത്തി അഞ്ച് for boys and girls and seventieth Senior Inter District Ball Badminton State Championship two thousand twenty four twenty five for women open.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் பல அலுவல்களுக்கு மத்தியிலும் இந்த விளையாட்டுப் போட்டியை சிறப்பாக துவக்கி வைப்பதற்காக இருக்கிறது.
Junior girls section, court number A two, Salem versus Virudhunagar. Main referee Mister Ramalingam. Junior girls section. In court number A five, junior girls section, Thanjavur versus Coimbatore. Mister Devarajan main referee.
Junior boys section in court number A four, Madurai versus Ranipet. Junior boys.
காலை வணக்கம். ஒன்பது அறுபத்தி ஒன்பதாவது.